எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே, என் பாரங்கள் என் சுமைகள் உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன். இசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். ஹல்லேலூயா. சூழ்நிலை பார்த்தா சோர்வு வரும், வேதனை வரும், வீட்டில் சண்டை வரும், குடும்பத்தில் குழப்பங்கள் வரும், அழுக வரும், புலம்பல் வரும். என்ன பண்ணுவோன்னு சொல்லி கதறி கொண்டு இருக்க சூழ்நிலை வரும் பாருங்க. ஆனால் கர்த்தரை பார்த்தால் உங்கள் சூழ்நிலை சாதகமாக மாறும் பாருங்க. நம்ம கர்த்தரை பார்க்க மாட்டோம் பாருங்க. சூழ்நிலை பார்த்து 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 ஐயோ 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 என்று சொல்லி கதறி கொண்டு இருக்கிறோம். ஹல்லேலூயா. சூழ்நிலைகளும் சாதகமாக மாறணும்னு சொன்னால் பாருங்க, கர்த்தரை நம்ம பார்க்கணும் பாருங்க. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, உம் திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. ஏழைகளின் பலன் நீரே. நம்ம சூழ்நிலை இப்படி இருக்கே அப்படி இருக்கேன்னு சொல்லி பாருங்க. கலங்கி கொடுக்கிற நேரத்தில் கொஞ்ச நேரம் உட்காந்து நீங்கள் ஜெபித்து பாருங்களேன். கொஞ்ச நேரம் ஒரு 10 பாடல் பாடி துதிச்சு பாருங்களேன். உங்கள் சூழ்நிலை சாதகமாய் மாறும் பாருங்க. சூழ்நிலை உனக்காய் மாறும், நீ சந்தித்த தோல்விகள் மறையும், சத்ரு கோட்டை உடையும், நான் ஜெபித்தது வந்து சேரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சூழ்நிலை பார்த்து பார்த்து நீங்கள் குமுறி கொண்டு இருக்கலாம், வேதனையோடு இருக்கலாம், குழப்பத்தோடு இருக்கலாம். இந்த காலை வேளையில் எழும்பி செபிங்க தேவ பிள்ளைகளே. காலைதோறும் அவருடைய கிருபை புதியது பாருங்கள். புது கிருபை உங்களுக்கு தருவா. ஆமென். புது வழி திறப்பா, புது அபிஷேகத்தை கொடுப்பா. ஹல்லேலூயா. அவர் காத்திருப்பார் பாருங்க. அதிகாலையும் பிள்ளைன்னு தேட மாட்டாங்களா? யார் யாரையோ பார்த்து என் பிள்ளை அழுது கொண்டு இருக்கிறாளே, என்னை நோக்கி பார்க்க மாட்டாளா? என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாயின்னு வசனம் சொல்லுது பாருங்க. தாவீது சங்கீதக்காரன் சொல்கிறாரு பாருங்க, சங்கீதம் 138 இல்லை, கர்த்தர் எனக்கு யாவையும் செய்து முடிப்பாருன்னு சொல்லி. நம்ம இக்கட்டான நேரத்தில் நம்ம சொல்ல முடியுதா? கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பா, நான் வீணா ஏன் கவலைப்படணும்? இந்த சூழ்நிலை எங்கள் அப்பாட்ட கொண்டு வச்சுட்டா இந்த சூழ்நிலை எனக்கு சாதகமாய் மாறும். ஹல்லேலூயா. இன்றைக்கி பாருங்க, ஜெபிக்க மனம் இல்லை, தேவனோடு பேச நேரம் இல்லை.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் அழைக்கிறார் உங்களை. என்னை நோக்கி கூப்பிடுவாயா, நான் அறியாததும் உனக்கு எட்டாதமான பெரிய காரியங்களை செய்வேனே என்று சொல்லி உங்களை பார்த்தான் சொல்கிறார். ஹல்லேலூயா. யாரிடம் போவோம், எங்கு போவோம் தேவ பிள்ளைகளை? தேவனுடைய சமூகத்திலேயே விழுவோம். நீரே தஞ்சம் ஐயா. இந்த சூழலை மாற்ற உம்மால் மாத்திரதான் முடியும். இந்த சூழலை பார்த்தா நாங்கள் அழிஞ்சு போயிடுவோம். இந்த சூழலை மாற்ற உமக்கு அதிகாரம் உண்டு. எனக்கு யாவையும் செய்து முடிக்க நீங்கள் உண்டுப்பா. ஹல்லேலூயா. எங்களுக்கு இறங்குங்கன்னு சொல்லி கேளுங்க தேவ பிள்ளைகளை. தாவீது சொல்லி கர்த்தர் எனக்கா யாவையும் செய்து முடிப்பான்னு சொல்கிறாரு பாருங்க. ஒன்று ரெண்டு காரியம் இல்லை, யாவையும் செய்து முடிப்பா. ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்கள் காரியங்களையும் அவர் செய்து முடிக்க வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். ஹல்லேலூயா. நிறைய நேரங்களில் பாருங்க, நான் இப்படி தான் கண்ணீர் வடிப்பேன். சூழ்நிலை பார்த்தா முழு குடும்பத்தையும் அப்படியே விழுங்கி போட்டுரும். அப்படி சூழலை வரும் பாருங்க. ஒரு கணம் அப்படியே திகைத்து நிற்பேன். இயேசுவே, நான் என்ன பண்ணுவேன், சூழ்நிலை முட்டி மோதுகிறதே அப்படி சொல்லி கர்த்தர் உடனே சொல்லுவார், என் சமூகத்தில் வந்து உட்காந்துரு. ஹல்லேலூயா. கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாக இருப்பான். ஹல்லேலூயா. நீ சூழலை பாருங்க, வாட்டி வதைக்கிறது, நம்ம குடும்பத்தை இல்லாமல் ஆக்கி போடுன்னு சொல்லி போராடுகிறது. பொல்லாத மனிதர்கள் போராடுறாங்க, மந்திரவாதம் பண்ணி ஏவல் பண்ணி பிசாசுகளை அனுப்புகிறாங்க, துணிகரமாய் அனுப்புகிறாங்க. தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் ஜெபிக்கிறதுக்கு ஜாக்கிரதையாக இருங்க. ஜெபிக்கிறதுக்கு ஜாக்கிரதையாக இருங்க. நீங்க சுற்றிலும் பாருங்க, இருளின் ஆதிக்கங்கள், மந்திரவாதங்கள், துன்மார்க்கர் பெருகிட்டாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எழும்புங்க, நீங்க ஜெபத்தில் தெளிந்த புத்தியா இருங்க. குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறத மறந்துடாதங்க. இன்னைக்கு சூழலை சரியில்லை சரியில்லை புலம்பிகிட்டே இருந்தா பிள்ளைகளுடைய சூழலை பிசாசு பாருங்க உடச்சிருவான், அவமானப்படுத்தி போட்டுருவான். அன்னைக்கு வந்து நம்ம அழ வேண்டிய சூழலை வந்துடும் பாருங்க. பொழுதையாண்டு சமூகத்தில் உட்கார்ந்து அழுது ஜெபித்து பாருங்க. ஹல்லேலூயா. சூழலை சாதகமாய் மாறும். ஒரு சகோதரி சொன்னாங்க, ஹல்லேலூயா, என்னுடைய மகா சின்ன வயதில் இருந்தே ஏதாவது சொல்லி சத்தம் போட்டா நான் செத்துருவேன், நான் செத்துருவேன், என்னை ஏசுறான், செத்துருவேன் செத்துருவேன்னு சொல்லி சொல்லுவா. நாங்கள் அதை அப்படியே விட்டுட்டோம். ஆனால் பாருங்கள், ஒரு நாள் வந்தது, ஹல்லேலூயா. தாங்க முடியாத நிந்தைகள், அவமானங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ நாங்கள் அசால்ட்டாக இருந்துட்டோம். ஒரு ஜெபத்துக்கு போகணும் என்ன இல்லை, ஒரு மீட்டிங் போகணும் என்ன இல்லை, அவளை போட்டு அடி அடி நாங்கள் அடிப்போம், ஏன் அப்படி பேசுகிறான்னு சொல்லி. அது அசுத்தாவி எங்களுக்கு தெரியலை. ஆனால் ஒரு நாள் வரும் பொழுது எங்களை அவமானப்படுத்திட்டு போயிட்டா. எங்கள் குடும்பமாக நாங்கள் கண்ணீர் வடிக்கிறோம்னு சொல்லி சகோதரி அழுதாங்க. தேவ பிள்ளைகளே, உங்கள் பிள்ளைகள் வாயிலிருந்து புறப்படுற வார்த்தையை நீங்கள் பாருங்கள், ஜெபிங்க. அந்த ஆவிகளை கட்டி நீங்கள் ஜெபிங்க. உங்கள் குடும்பத்தில் எழும்புற ஆமேன் சர்பத்தின் வல்லமை செயலிழந்து போக நீங்கள் ஜெபிங்க. உங்கள் குடும்பத்துக்கு வராமல் போகிற இருளின் ஆதிக்கங்களை அழித்து போக நீங்கள் ஜெபிங்க. பரிசுத்த ஆவி வீட்டில் உலாவதற்கு அவரை நீங்கள் கூப்பிடுங்க. சூழ்நிலை சாதகம் மாற அவரை நீங்கள் கூப்பிடுங்க. என் வாழ்க்கையெல்லாம் பாருங்க. ஹல்லேலூயா. திருமணத்துக்கு பின்பு அனுபவிச்ச பாடுகளெல்லாம் மந்திரவாதம், மந்திரவாதம், மந்திரவாத கிரியைகள் சூழ்ந்து கொள்ளும். கலங்குவோம், தவிப்போம். ஆண்டு சமுதிரம் நின்று நின்று தான் பாருங்க இது வரைக்கும் செயெடுக்க வைத்தார். யாரையும் நம்ப முடியாது பாருங்க இந்த உலகத்தில். பொறாமை, போட்டிகள், வேலை ஸ்தலங்களில் சொந்த பந்தங்கள் கூட பிறந்தவங்க ஒரு வீட்டுக்காக, இடத்துக்காக, சொத்துக்காக சண்டை. ஹல்லேலூயா. அன்னைக்கு பாருங்க, ஆபேல், ஹல்லேலூயா, காயின் வந்து ஆபேலை கொன்று போட்டான். அண்ணன் தம்பி ரெண்டு பேர்ல சண்டை. ஹல்லேலூயா. ஏசா யாக்கோபு பிரிவினைகள், யோசேப்பு, ஆமென், ஹல்லேலூயா, அவன் சகோதர பிரிவினைகள். நீ எங்கே பார்த்தாலும் பிரிவினைகள் தான் பாருங்க. கவனமாக இருந்து தேவனுடைய பாத்தில் நம்ம இருப்போம். நம்ம குடும்பத்தை நம்ம கட்டி எழுப்புவோம். எப்படியும் இருக்குன்னு சொல்லி விட்டுறாங்க. தேவ பிள்ளை, சூழ்நிலைகள் சாதகமாய் மாறும். உங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய் போராடுற பிசாசை கர்த்தர் நிர்மூலமாக்குவார். பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சிகளை முறிய அடிப்பா. வழக்காடி வழக்காடி உன் பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்ளுவா. சூழலை பார்த்து பார்த்து சோர்ந்து போகாதங்க. சூழலை மாற்ற ஏசு வருவா. இயேசுவை நோக்கி நீங்கள் கூப்பிடும் பொழுது ஹல்லேலூயா, அவர் உங்களுடைய காரியங்களை சாதகமாய் மாற்றுவா. உன் குடும்பத்தில் சந்தோஷம் சமாதானம் வரும். அலங்கத்திலே சமாதானமும் அரமனை சுகமும் உண்டாகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. நீ சூழலை பார்த்து சோர்ந்து போய் அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு இருக்கிறாங்கப்பா. குடும்பத்தில் ஒரே குழப்பம், கண்ணீர், வேதனைப்பா. எங்களுடைய பிள்ளைகளுடைய பாத்தில் வந்து செபிக்கிற பிள்ளைகளாய் மாற்று. எங்கே பார்த்தாலும் துன்மார்க்கர் சுற்றி திரிகிறாங்க. எப்போ அந்த குடும்பம் விழும், எப்போ அந்த குடும்பம் நொறுங்குன்னு சொல்லி ஏசப்பா உம்முடைய பிள்ளைக்கு ஒரு ஜெபாவி ஊற்றி செபிக்க வைங்க ஏசப்பா. ஜெபாவி ஊற்றி செபிக்க வைங்க ஏசப்பா. சூழலை பார்த்து பார்த்து அழுது கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு சாதகமாக இன்னைக்கு மாறட்டும். ரட்சிக்கப்படாத கணவன், ரட்சிக்கப்படாத மனைவி, ரட்சிக்கப்படாத பிள்ளை ரட்சிக்கப்படட்டும்.
மனம் இறங்குங்க ஏசப்பா. அல்லேலூயா. மதுபானை வீட்டை விட்டு வெளியேறி போகட்டும். விபச்சார வேசித்தனம் வெளியேறி போகட்டும். விபத்தை உண்டாக்க நினைக்கிற ஆவி வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஆமே, வீட்டில் போராடுற ஆவி வெளியேறி போகட்டும். வீட்டில் நிலங்களுக்கு கிரீச்சிற ஆவி வெளியேறி போகட்டும். உன் பாவம் வாசல்படி படுத்துக்கிட்டு சொன்னீங்கப்பா. ஆமே, வேண்டாம்ப்பா, மன்னிங்க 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 மன்னிங்க. கணவன் மனைவி பிள்ளைகள் செய்த பாவத்தை மன்னியும், தயவாக மன்னியும், மன்னி இறக்கம் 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 இறக்கம், பரிசுத்தம் பரிசுத்தம் என்று எழுதுங்கப்பா. வல்லமை இறங்கட்டும். செபிக்க மறக்காதபடி செபிக்க வைங்கப்பா, துதிக்க வைங்க. பிரிவினை நீங்கி போகட்டும், வீட்டில் மந்திரம் நீங்கி போகட்டும் இயேசுவின் நாம. இஸ்ரவேலுக்கு ஒரு மந்திரம் யாக்கோபு கிறிஸ்தவர் இல்லை, யாவர் இஸ்ரவேலாய் மாற்றும் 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 ஏசப்பா. உங்களுக்கு எருசலேம் குமாரத்தி எனக்கால உங்கள் பிள்ளைகள் அழுன்னு சொன்னீங்க ஏசப்பா. ஒவ்வொரு தங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற பெற்றோராய் மாற்றும். வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா. திறக்காத கதவு திறக்கப்படட்டும் ஏசப்பா. மனம் இறங்கும் ஏசப்பா. பிள்ளை படிக்கிற விசேஷ ஞானம் கொடும். கல்லூரி போகிற பிள்ளைகளை பாதுகாத்துக்கொள்ளும். வேலை ஸ்தலங்களுக்கு, வியாபார ஸ்தலங்களுக்கு, தொழில் பண்ணுற பிள்ளைகளை ஆசீர்வதியும். விவசாய பூமிகளை ஆசீர்வதி. ஊழிச்சிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவே கண்ணோக்கி பார். உங்கள் வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா. இந்த நாள் முழுவதும் பாதுகாத்துக்கொள்ளும். ஏந்தி சுமந்து தப்புமே ஏசப்பா. எல்லா இக்கட்டுகளுக்கும் விலக்கி காத்துக்கொள்ளும். எல்லா பாடுகளுக்கும் விலக்கி காத்துக்கொள்ளும். சொந்த வீடு கொடுங்க, வாடகை வீடு சொந்த வீடாய் மாறட்டும். நிலங்கள் கொடுங்க, வீடு கொடுங்க, வாகனத்தை கொடுங்க. என்னென்ன பிள்ளை கேட்டாலும் ஏசப்பா, ஆமே, நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க கர்த்தர் கொடுப்பீராக. உங்கள் நாம மகிமைக்காக கொடுப்பீராக ராஜா. உங்கள் கையில் ஒப்பு கொடுக்குற சுவாமி, வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன் ஆமேன்.